Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். நடராஜர் அபிஷேகம் சித்திரை திருவோணம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு ஜலதாரை பொழிய கண்டிருக்கிறோம். நடராஜ ரூபத்திற்கோ ஓர் ஆண்டில் ஆறு தினங்கள் மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி திருவாதிரை, மாசி சதுர்த்தசி. இந்த ஆறு அற்புத தினங்களிலும் நடராஜ அபிஷேகம் தரிசனம் காண்பது அனைத்து துன்பங்களும் தீரும் என்பது ஐதீகம். நடராஜ பெருமானின் திருமுகம் பிரபஞ்சத்தின் அழகை விளக்குகிறது. சிவந்த சடை தவ ஒழுக்கத்தையும், கங்கை அவரின் பெருங்கருணையையும், சந்திரன் சரணாகதி அடைந்தவரின் உயர்நிலையையும், வளைந்த புருவம் அடியார்களின் விண்ணப்பங்களை கூர்ந்து நோக்குவதும், குமின் சிரிப்பு அடியவரை அருளுடன் வரவேற்பதும், உடுக்கை ஒலி உலகை படைத்தலை உணர்த்துவதும், இடக்கையில் பிறவிப்பிணி தீர்க்கும் அக்கினி சுடரும், அபயகரம் நீவீர் அஞ்சற்க யாம் காப்போம் என்பதும், வீசிய இடக்கை கஜகஸ்தமாம். அதன் ஒரு விரல் தூக்கிய திருவடியை காட்டிக்கொண்டிருக்கும். ஊன்றிய திருவடி ஆணவம், கன்மம், மாயை எனும் மூன்று மாயைகளை அழிப்பதாகும். நடராஜர் திருநடனம் புரியும் ஐந்து சபைகள்: திருவாலங்காடு ரத்தன சபை, சிதம்பரம் கனக சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை. இறைவன் தனது தாண்டவத்தின் மூலம் ஐந்தொழில்களை புரிகிறார். படைத்தல் காளிகா தாண்டவம், காத்தல் கௌரி தாண்டவம், அழித்தல் சங்கர தாண்டவம், மறைத்தல் திரிபுர தாண்டவம், அருளல் ஊர்த்துவ தாண்டவம். நடராஜ திருமேனிக்கு அபிஷேகம் நடைபெறும்போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் எழுந்தருளி ஆராதனை செய்வதாக ஐதீகம். அபிஷேகத்தை கண்ணார கண்டு தரிசிக்க அனைத்து பிணிகளும் தீரும், வறுமை அகலும், செல்வம் சேரும், பிறவிப்பிணி எனும் பெரும் நோய் அகலும் என திருமறைகள் கூறுகின்றன. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய எடுத்த பொன் பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
என்று திருநாவுக்கரசர் அடிகளை தொழுது நம் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற அன்போடு பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.